வணக்கம். இப்போ அழகாக கிராமத்தில் வந்து ஒரு பருத்தி போட்டிருக்கிறோம். எள் போட்டு அறுத்தாச்சு. இப்போ பருத்தி, இதில் பருத்தியில் பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் எதுவும் பண்ணலை. ஆனால் பருத்தியில் இடைப்பட்ட இதில் வந்து ஒரு கீரை முளைச்சிருக்கு, ஒரு வகை கீரை. இதை பாருங்கள், இது ரெண்டு பக்கமும் பருத்தி, இதில் பருத்தி, இதில் நடுப்புற வந்து இந்த கீரை இருக்குது. இதுக்கு பேர் கிராமத்தில் சாட்டின கீரைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு பாட்டனி நேம், பாட்டனி பேர் வந்து தாவரவியல் பேர் ஏதாவது இருக்கலாம். சாட்டின கீரைன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது இந்த கீரை. எப்படி முருங்கைக்கீரை குழம்பு வைக்கிறோமோ அதேமாரி பயறு போட்டு, துவரம்பருப்பு போட்டு, துவரம்பருப்பை விட பயறு பயிறு போட்டு பைத்தம்பருப்பு போட்டு செய்கிறதும் பிரமாதமாக இருக்குது. தண்ணி சாறுன்னு சொல்கிறோம்ல, அதுமாதிரி செஞ்சால் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. கிராமத்தில் பாருங்கள், இதெல்லாம் எந்த ஷாப்பிங் மால் அப்படிங்கிற இடத்துலலாம் இல்லை, சாதாரணமாக வயலில் கிடைக்கிது, இலவசமாக கிடைக்கிது. அவ்வளோ கீரை பாருங்கள், எவ்வளோ கீரை பாருங்கள், அவ்வளோ கீரைகள் இருக்குது. ரொம்ப சத்தான பொருள், கலப்படம் இல்லாத ஒரு உணவு, சிறந்த உணவு. இதெல்லாம் தான் கிராமத்தில் இலவசமாக கிடைக்கிது.